அனைவருக்கும் வணக்கம். துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையிலிருந்து வேதா. இந்த பதிவு துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையின் ஒரு நிகழ்வு. இது பயிற்சியில் ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு எதை பற்றினா, இப்போ நம்ம இருக்கோம் மனிதர்கள், இந்த பூமியில் படைக்கப்பட்ட உயிரின வகைகளில் நாமும் ஒன்று, அவ்வளோதான். நாம் ஏதோ ரொம்ப சிறப்பு அப்படிலாம் நினச்சிக்கோணும். சிறப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த சிறப்புனா என்ன அர்த்தம்னா, எல்லாத்தையும் புரிந்து கொண்டு அரவணைத்து வாழ்வதில் சிறப்பு மனித பிறவி. அன்பு, கருணை, ரசிக்கும் தன்மை, பிற மனிதர்களை நேசிப்பது, அரவணைத்து வழி நடத்துவது, இது எல்லாமே மனிதர்களுக்கு உண்டான இயல்பான பண்பு. இந்த பண்புல இப்போ நம்ம வாழ்கிறோமா அப்படின்னா அது இல்லை தானே, நமக்கே தெரியும். இன்றைக்கி வாழ்க்கை எதை நோக்கி இருக்குது? பொருள் தேடல், பெருமை, இச்சைகளுக்கு ஆட்படுறது, பெருமையை நிறையா சேர்த்துக்கிறது, எனக்கு மட்டும் அப்படின்ற ஒரு நிலை. இன்றைக்கி குறுகிய மனநிலை அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். மற்ற உயிரினங்களோடு நம்ம வாழ்கிறோம், நம்ம கூட மற்ற உயிரினங்கள் வாழ்தான்னா இல்லை. ஏன்னா எண்ணிக்கையில் மனித கூட்டம் மிக மிக குறைவு. இந்த பூமியில் படைக்கப்பட்ட உயிரின வகைகளில் எண்ணிக்கையில் குறைந்த அளவு உள்ளது மனித கூட்டம். ஒட்டுமொத்த மனித கூட்டமே இந்த புவிக்கோளத்தில் மூன்றில் மூன்று பகுதி நீர், ஒரு பகுதி நிலம். இதில் வாழக்கூடிய மனித கூட்டம் எவ்வளோ இருக்கும்? ஒரு பத்து பதினைந்து சதவீதம் தான் இருக்கும். மற்ற உயிரினங்களோட எண்ணிக்கை எண்ணில் அடங்காதது. நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள், நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் புள்ளி விவரம் வச்சு சொல்கிறது உண்டு, காட்டில் இவ்வளோ புலிகள் தான் இருக்குது, ஒட்டு மொத்த இதில் புலிகள் இவ்வளோ தான் இருக்குது, யானைகள் இவ்வளோ தான் இருக்குது இருக்குது அது வேற. இப்படி அவைகளோடு வாழக்கூடிய நாம் அவைகளை பற்றியான ஒரு புரிதல், அதாவது அறிதல் இன்னைக்கு குப்பையாக நிறையா இருக்குது. அதாவது எப்படி அறிஞ்சு வச்சுருக்கோம்? டைனோசர் அப்படின்ற ஒரு உயிரினத்தை பற்றி சொன்னால் இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியுது. அது இன்றைக்கி உயிரோடு இருக்குன்னா இல்லவே இல்லை. ஆனால் இல்லாத உயிரினத்தை எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்கோம். இருக்கக்கூடிய உயிரினங்களை பற்றி தெரிதல், அறிதல், ஒரு புரிதல், புரிதலுக்குள்ளே வந்தால் தான் உணர்தலாவது கொஞ்சம். இப்படி எல்லாமே நம்மளை சுற்றி படைக்கப்பட்டிருக்கும் போது அதை பற்றியான ஒரு புரிதல் இன்றைக்குள்ள பிள்ளைகளுக்கு, நம்ம கூட நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கு என்ன கொடுத்து நம்ம அவங்களோட வாழ்கிறோம்? உணவு கொடுக்குறீங்க, அறிவுன்ற பேரில் எதோ சொல்லிக் கொடுக்குறீங்க. அறிவுன்ற பேரில் என்ன கொடுக்குறோம்? இன்ஃபர்மேஷன், இருக்கிறத சொல்கிறோம். இருக்கிறத சொல்கிறது தான் அறிவு. சரி, அது தெரியப்படுத்துதல். அறிதல் என்பது அறிதல் என்றுதான் தெரியப்படுத்துதல். புரிதல் என்பது ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு உயிரின குழந்தைகளுமே கற்றலோடு தான் முழுமையாக படைக்கப்படுது. அப்படி நம்ம பெற்ற குழந்தைகளுக்கு மற்ற உயிரின வகைகளை, தன்னை பற்றியான உணர்தலை, இல்லை பிற உயிரினங்களை பற்றியான ஒரு புரிதல் கண்டிப்பாக வரணும். நமக்கே இல்லை, அப்புறம் எங்கேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்கிறது? அப்படிப்பட்ட ஒரு புரிதல் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வு எதை பற்றி அப்படின்னா, காட்டுக்கு அரசன் யார்? இந்த கேள்வியை கேட்டு நான் கொஞ்ச நேரம் இடைவெளி விட்டேன்னா உங்களுக்குள்ளேருந்து ஒரு பதில் வருது இல்லையா? இந்த பதில் சரியானதா? இந்த பதில் உங்கள் உள்ளிருந்து யோசித்து நீங்கள் முடிவு பண்ணி சொல்கிறீங்களா? இல்லை உங்களுக்குள்ளே பதிவு செய்யப்பட்டதை வச்சு தானே இந்த பதில் உங்களுக்குள்ளேருந்து வருது. சிங்கம் அப்படின்னு சொல்லுவோம், அதை என்ன சொல்கிறோம்? இதே கேள்வி அந்த சிங்கத்திட்ட போய் கேட்டோன்னா அது என்ன சொல்லுவோம்? இந்த காட்டுக்கே ராஜா யார்? இந்த ராஜா கூஜாலாம் எனக்கு தெரியாது, இந்த காட்டில் நான் இருக்கேன் அவ்வளோதான், அதானே தெரியும். இதை எதை வச்சு அதை அரசன் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க? வலிமை. அதாவது எத்தனை பேரை கொன்னான்னா அவன் வலிமையானவன் தான் அரசன். அரசன்றது அதான். அரசன்றது எத்தனை பேரை கொன்னா எவ்வளோ நாடுகளை கைப்பற்றினான்றதை வச்சு தான் ஒரு சிறந்த அரசன் சொல்கிறதா? அது அரசனே கிடையாது, அது ஒரு மோசமான கொலையாளி. இத்தனை மண் சக மனிதர்களை கொன்று குவித்த ஒரு கொடுங்கொலையாளி. அப்படிதான் என்னோட பார்வை. அலெக்சாண்டர் இதெல்லாம் சொல்கிறோம், உலகத்தையே கட்டுப்படுத்தணும்னு நினச்சவன் ஏன் இறையால் பண்ண முடியாதா? ஒட்டு மொத்த அவனையே படைத்தது இறை தான், ஏன் இறையால் பண்ண முடியாதா? அரவணைக்கும் பாங்கு எந்த உயிரினத்திடம் இருக்கோ அதுதான் அரசு. இப்போ நம்ம ஒரு பூமியில் வாழ்கிறோம். இந்த சூரிய குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, சூரியன், ஒன்பது கோள்கள். இந்த கோள்கள் ஒரு சரியான சுழற்சியில் சுற்றுவட்ட பாதையில் சுழன்று எல்லாத்தையும் ஈர்த்து பிடிச்சு விளக்காமல் அரவணைத்து வழி நடத்துறது எந்த கோள்? சூரியன் தானே. அந்த சூரியனிடமிருந்து ஏதாவது ஒரு சின்ன சத்தம், ஒரு சத்தமோ இல்லை தான் என்ற இருமாப்போ நான் நினச்சேன்னா அப்படின்ற ஒரு வெளிப்பாடோ ஏதாவது இருக்கா? உயிருள்ள கோலம். அதாவது சூரியனை கோலன்னு கூட சொல்லக்கூடாது, சூரியனை நட்சத்திரம் தான் சொல்கிறாங்க.
அது ஒரு நட்சத்திரம், மிகப்பெரிய நட்சத்திரம். இந்த கோள்களை சரியான சுற்றுவட்ட பாதையில் ஈர்த்து பிடித்து சுழல வைத்து காத்து இந்த பூமிக்கும் தன்னுடைய ஒளிகளை வழங்கி இவ்வளவு உயிரின கூட்டத்தையும் வளர்த்திருக்கக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடிய சூரியன் அரசன். இதுதான் தகுதி. ஒரு ஆளுமைக்கு தகுதி என்ன? அரவணைக்கும் பாங்கு யாரிடம் இருக்கோ அவர்கள்தான் அரசன் அப்படின்னு சொல்லணும். சூரியன் இதை மட்டும் செய்யலை, இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருந்து வரக்கூடிய உணர்வுகளை ஒளியாக மாற்றி பூமிக்கும் மற்ற கோள்களுக்கும் கொடுத்து கொண்டே இருப்பது சூரியன். இப்படிப்பட்ட ஒரு அளப்பரிய செயல்களை செய்வதும் அரவணைத்து வழி நடத்துவதும் உயிரினங்களை படைப்பதும் தான் அரசன் அப்படின்னு சொல்லணும். இந்த நிகழ்வு எதை பற்றினா, இது போல காட்டில் காடுகளில் ஒரு உயிரினம் இருக்கு. அனைத்து உயிரினங்களும் அரவணைக்கக்கூடிய ஒரு உயிரினம் இருக்கு. அந்த உயிரினம் பருமன், நல்ல பெரிய உடல் கொண்ட உயிரினம். ஒரு பட்டாம்பூச்சிக்கும் அதுக்கும் கூட தொடர்பு உண்டு. ஒரு சிறிய சாணி வண்டுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டு. இப்படி ஒட்டுமொத்த உயிர் ஒரு ஒரு தாவரத்திற்கும் அதனுடைய பங்கு உண்டு. அந்த ஒரு உயிரினத்தால் அவ்வளவையும் அரவணைத்து குடும்பமாக வாழக்கூடிய உயிரினம். இதை நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யானை. அதுதான் காட்டுக்கு அரசன் யாருன்னா, இந்த நிகழ்வை நமக்காக ஒருத்தர் வழங்குறார். அவர் யானைகளை பற்றி அவ்வளோ ஆராய்ச்சிகள் செய்து, அவ்வளோ பயணங்கள் செய்து, இந்த ஆராய்ச்சிகள் மூலியமா யானைகளை பற்றியான ஒரு புரிதலை நமக்கு கொடுக்குறார். அவர் பெயர் ஆற்றல் பிரவீன். இதோ இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, அவர் தான். பெயர் பாருங்கள், ஆற்றல் அப்படின்ற ஒரு அழகான இதோட ஒரு பிரவீன் அப்படின்னு வச்சுருக்காரு. ஆற்றல் பிரவீன்னா நிறைய பேருக்கு தெரியும். இவரோட சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. அவரோட நான் பயணமும் மேற்கொண்டேன். இந்த உடுமலைப்பேட்டைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய காந்தலூர் என்ற ஒரு பயணம் அவரோட பயணித்தது. ரொம்ப அருமையான ஒரு சந்திப்பு. அந்த நிகழ்வுகளை தான் இவருடைய ஆராய்ச்சி இதெல்லாம் எனக்கு தெரிய வந்தது. ரொம்ப அருமையாக ஒரு அழகான ஒரு புரிதலை, யானைகளை பற்றியான முழுமையான ஒரு, இது வரைக்கும் நம்ம அப்படி அந்த பார்வையில் அதை பார்த்துருக்கவே மாட்டோம், நமக்கு தெரியாது. இது அவசியம் உங்களுக்கும் தெரியணும். ஒரு புரிதல், தெரிதல் அப்படின்றதோட ஒரு புரிதலும் இருக்கணும். அதாவது இதை புரிந்து கொண்டு நம்ம அதுக்காக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அதை நான் சொல்கிறேன்.
இந்த ஆற்றல் பிரவீன் அவர் வந்து இதனுடைய முழுமையான இதனுடைய சாரம், யானைகளை பற்றியான முழுமையான ஒரு புரிதல், அறிதல் எதையும் நமக்காக வழங்குகிறார். இது ஒரு நிகழ்வாக நமது துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை மூலியமா நமக்கு இணைய வழியாக நிகழ இருக்கு. இதனுடைய தேதி என்று நிகழுதுன்றதோடைய விளக்கம், இந்த இணைய இணைப்பு, இந்த நிகழ்ச்சியுடைய இணைய இணைப்பு எல்லாமே இந்த வீடியோ கீழே, இந்த யூடியூப்பில் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த தேதி அன்று அந்த நேரத்தில் அந்த இணைப்பை நீங்கள் தொட்டு இந்த இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்துக்க முடியும். இதை எல்லோருக்குமே பகிருங்க. முக்கியமாக இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்டிப்பாக இதை கேட்க பார்க்க வைங்க. இது ஒரு காட்சியாகவும் அவர் வடிவமைச்சிருக்கார். ஒரு பிடிஎஃப் ப்ரெசன்டேஷனாகவும் நமக்கு கொடுப்பார். இதை இது ஒரு இப்போ இது இரவு தான், ஒரு ஏழு மணிலேருந்து தான் இருக்கும். அப்படி தான் இது நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அப்போ தான் எல்லாமே பிள்ளைங்க வீட்டில் இருப்பாங்க, நீங்களும் எந்த விதமான ஒரு இதுலேயும் இல்லாமல் இருப்பீங்க. இதை முழுமையாக கேட்டு உள்வாங்க. உயிரினங்களோடு வாழக்கூடிய நாம் அவைகளை பற்றியான ஒரு புரிதலில் வாழணும். ஏனென்றால் எல்லா உயிராகவும் இருந்து சிந்தனையில் மேம்பட்டு தான் நம்ம இந்த பிறப்பு எடுத்திருக்கோம், மனித பிறவியா. அத்தனை பதிவுகளும் நம்மளிடம் உண்டு. இதை இந்த பிறவியில் இருக்கும்போது கொஞ்சமாவது இப்படிப்பட்ட மனிதர்கள் மூலியமாக நம்ம கிடைக்கும் போது இதை உணர்ந்து அதை வியந்து அதை காதலிப்போம். அந்த காதலிக்கும் போது நீங்கள் இறையோட ஒன்றாக இணையறீங்க, இயற்கையோட இணையறீங்க. இயற்கையும் இறையும் வழங்கல்ல இருந்துக்கிட்டே இருக்கு, வாரி வழங்கிட்டே இருக்கு. அதை நம்ம பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். நம்ம என்ன வழங்குறோம்? நம்மளை வழங்க சொல்லி இறையும் கேட்கல, இயற்கையும் கேட்கல. நீ என்னை கண்டு வியப்புறு, ஆனந்தப்படு, ஆச்சரியப்படு, என்னுடைய படைப்பின் பிரம்மாண்டத்தை பார்த்து களிப்புற்றிரு அப்படின்னு தான் சொல்லுது. அதை கூட செய்ய நேரம் இல்லாமல் பொருள் தேடலையே வாழ்க்கையை ஓடி போயிட்டு வாழ்றது வாழ்க்கையா? இப்படிப்பட்ட மனிதர்களுடைய சந்திப்புகள் கிடைப்பதே இறையின் வரம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது உங்கள் எல்லாருக்குமே வந்து கிடைக்கணுன்றது என்னோட விருப்பம். அதன் மூலியமாக ஆற்றல் பிரவீன் அவர்கள் இந்த ஒரு நிகழ்வில் நமக்காக இந்த ஒரு ஒப்படைப்பை நமக்கு வழங்குறார். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த யானைகள், இந்த யானைகளுடைய வழித்தடங்கள், அதனுடைய வாழ்க்கையில் குறுக்கீடுகள் எவ்வளோ நம்ம செய்கிறோம் தெரியுமா? அதாவது நமது ஆராயோகா மையத்தோடைய கிளை ஒன்று பெங்களூரில் இருக்குது. இந்த பெங்களூருக்கு நான் வந்து ஈரோடுல இருந்து பெங்களூருக்கு மாலை ஒரு ஆறு மணிக்கு நான் புறப்படுவேன் ஈரோடுலேருந்து. இரவு வந்து சேர்வதற்கு ஒரு பதினோரு மணி ஆகும். பதினோரு மணிக்கு அந்த நெடுஞ்சாலையில் வரும்போது ஓசூர்லேருந்து கிருஷ்ணகிரி வர, கிருஷ்ணகிரியிலேருந்து ஓசூர் வர பாதைகள் இருக்கு இல்லையா, ரோடு, ஹைவே, ஹைவேல ஒரு நிமிஷத்துக்கு நூறு லாரி, பஸ்ஸு, காரு, வாகனங்கள் அவ்வளோ போகும். நான்கு வழி தடம், அது பெரிய ஹைவே. அந்த சாலையில் நான் கார் ஓட்டிட்டு போகும்போது அந்த இடையில டிவைடரில் போர்டு வச்சுருப்பாங்க, யானைகள் குறுக்கிடும்னு படம் போட்டிருக்கும். ரெண்டு பக்கமும் தொழிற்சாலைகள், இவ்வளவு நெருக்கமான வாகன போக்குவரத்து, இதில் எப்படி இந்த யானைகள் இங்கே பாதையை கடக்கும் அப்படின்றது தான் எனக்கு கேள்வி. இந்த கேள்வி ரொம்ப நாளாக எனக்கு இருந்தது. அதில் போகும்போது எப்படிரா இங்கே இந்த யானைகள் கடக்கணும் இந்த போர்டு இங்கே வருது, ஒருவேளை முன்னாடி இருந்ததை எடுக்காமல் மறந்துட்டாங்களோ அப்படின்னு இந்த கேள்வி ரொம்ப நாளாக எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது, வழிநடுகில் இருக்கும். அதன் பிறகு ஆற்றல் பிரவீனை சந்தித்து அவருடைய இந்த ஆராய்ச்சிகள் இதெல்லாம் நான் அந்த ஒரு காட்சியை, காணொலி காட்சியை பார்க்கும்போது அவர் இந்த செய்தியை அதில் சொல்கிறார். அது யானைகளோட வழித்தடம் அது. இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சோடே இருக்காதாங்க, அது எல்லாமே வனப்பகுதி. இந்த மனிதர்களுக்காக எவ்வளவு விஷயங்கள் அழிக்கப்படுது, உருவாக்கப்படுது நாகரிக வளர்ச்சி அப்படின்ற பேரில் அப்படின்றத அப்படியே ஒரு மாதிரி மனம் சுருங்குச்சு அதுக்கு. அதை கேட்கும் போது நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஒட்டுமொத்த அரவணைப்பில் இருக்கக்கூடியதான் அரசன் அப்படின்னு. அப்படி ஒவ்வொரு உயிர்களையும், ஒரு புலி ஆரோக்கியமாக இருக்குன்னா அதுக்கு யானை தான் காரணம், ஒரு சிங்கம் ஆரோக்கியமாக இருக்குன்னா அதுக்கு யானை தான் காரணம். நீங்கள் இந்த நிகழ்வில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு பட்டாம்பூச்சி ஆரோக்கியமாக பறக்குதுன்னா அதுக்கும் யானை தான் காரணம் அப்படிங்கிறத அவர் அழகாக சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அழகான புரிதல் அதை நமக்காக வழங்குகிறார் ஆற்றல் பிரவீன் அவர்கள். இந்த நிகழ்வில் எல்லோரும் இந்த வீடியோ பார்த்து எல்லோருக்குமே பகிருங்க. பகிர்ந்து இதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் இது என்னைக்கு நடக்குதுன்றதோடைய அறிவிப்புகள் அதில் இருக்கும். அந்த ஜூம் லிங்க்கும் அதிலே இருக்கும். அந்த நாள் அந்த நேரத்தில் அந்த லிங்கை தொட்டு நீங்கள் இந்த குழு இந்த நிகழ்வுகளை இணைஞ்சு இதை முழுமையாக உள்வாங்கி அதன் பிரமிப்பும் அதை காதலிக்கிறதும் அதை உணரும் போதே அவைகளோடு நம்ம இணைந்து அது ஒரு அழகான நிலை, ஏகாந்த நிலை. நீங்கள் இன்றைக்கி ஒரு ஏதோ ஒரு சுற்றுலா போகும்போது அங்கே உள்ள கடைகளில் தந்தத்தில் செஞ்ச சீப்புன்னு விற்பாங்க. உடனே எவ்வளோ விலை கொடுத்து வேணால் வாங்குவோம். எதுக்கு?
பெருமையாக மற்றவங்கள்ட்ட சொல்லணும். வீட்டில் இருக்கு இல்லையா, அதுக்கு தானே ஒரு மர சீப்போ ஒரு இந்த சீப்பில் வச்சா அந்த சீப்பை வெறும் தலையில் கோதுனா கூட சீவ முடியும். ஆனால் பெருமைக்கு ஆட்பட்டு நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருள் ஒரு ஆண் யானையே கொலை செய்ய வைக்கும். அதானே நடக்குது. ஒரு பெருமைக்காக ஒரு தலை சீவுற சீப்பை நீங்கள் அதிக விலை கொடுத்து வாங்கிறது ஒரு ஆண் யானையை ஒரு கள்வன் மூலியமாக கொலை செய்ய வைக்குது. அதே போல் நம்ம பயணம், சுற்றுப்பயணம் செய்யும்போது காடுகள்லையோ இயற்கை சூழல்களையோ சுற்றும் போது நம்ம தின்னுட்டு போடக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களால் இன்றைக்கி எத்தனை யானைகள் செத்து போகுது. இதெல்லாம் நம் நம்ம தான் காரணம். ஒரு தந்த சீப்பு விற்குதுன்னா ஐயோ அதை வாங்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும் மனநிலை. எல்லாருமே அதை ஒதுக்கணுன்னா அவன் செய்வானா? அதை எடுப்பானா? அதுக்கு அதிக பணம் கிடைக்கணுனால தானே அந்த செயலை செய்கிறான். அரண்மனைகள்லையும் பெரிய வீடுகள்லையும் முகம் பார்க்குற கண்ணாடியில் ரெண்டு தந்தங்களை வச்சு அதில் கண்ணாடி மாட்டிருக்கிறதுனா அந்த காலத்தில் நடந்தது. அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய பொருட்களுக்காக ஒரு உயிர் கொலை செய்யப்படுது. இதுக்கு எல்லாமே நாமும் ஒரு காரணமாக இருக்கும் இல்லையா? இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் இது ஒரு நிகழ்வாக அந்த கண்ணில் பட்டால் அதுலேருந்து விலகணும் நம்ம. அதுக்காக நான் இதை சொல்கிறேன். அப்படி அரசன் என்பது யார் அப்படின்றது இந்த நிகழ்வு மூலிமா உங்களுக்கு தெரியும். அந்த நிகழ்வுகளை கட்டாயம் என்ன வேலை இருந்தாலும் ஏதோ ஒரு நிகழ்வில் கலந்துக்கிட்டோன்னா அதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் ஒரு நோக்கத்திலேயே நம்ம எல்லாருமே இருக்கும். இதுலேருந்து எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு. இது அப்படிப்பட்டதில்லை. நோக்கமற்ற செயல்கள் உண்மையானவை. ஒரு புரிதல். அவைகளோடு வாழ, நம்மோடு வாழக்கூடிய உயிரினங்கள் நான் சொல்லவே மாட்டேன், அவைகளோடு தான் நம்ம வாழ்கிறோம். அப்போ அவை அவர்களை பற்றியான ஒரு புரிதலாவது நம்ம எடுத்து உணரணும். கொஞ்சம் உணர்ந்து கண்ணை மூடி யானை என்பது ஒரு அழகான உயிரினம் அப்படின்றத உணரும்போது அந்த உணர்வுகள் எல்லாமே உயிர் தானே. நமக்குள்ளே இருக்கிறதும் உயிர் தான், யானைக்குள்ளே இருக்கிறதும் உயிர் தான், ஒரு எறும்புக்குள்ளே இருக்கிறதும் அதே உயிர் தான். எல்லாமே உயிரின இணைப்பு தான், ஒரே உயிர். உடல்கள் தான் வேற வேற. உயிரால் உணரும்போது உயிர்கள் இணைக்கப்படும். இந்த நிகழ்வுகளை கலந்துட்டு உணர்ந்து உயிரினங்களை உணர்ந்து வாழ்வோம். நன்றி.